நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். முருகனின் அறுபடை வீடுகளை பற்றி நாம தெரிஞ்சிருப்போம். அறுபடை வீடுகள் மட்டும் இல்லாம ஏழாவதாக ஒரு படை வீடும் உள்ளது. சிவபெருமான் எப்படி சுயம்பு மூர்த்தியாக பல தலங்கள்ல அருள் பாலிக்கின்றாரோ அதே மாதிரி முருகப்பெருமானும் இந்த தளத்துல சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறாரு. பல சித்தர்கள் தவம் செய்து வரம் பெற்ற இந்த மருதமலையின் தல வரலாற்றையும் இந்த தலத்தின் சிறப்புகளையும் இங்கு நடந்த பல அற்புதங்களையும் முருகப்பெருமான் பற்றிய சுவாரஸ்யமான விஷயங்கள் பற்றியும் இந்த ஒரே வீடியோல நீங்க தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நீங்க இப்பதான் முதல் முறையா நம்ம சேனல் வீடியோவை பாக்குறீங்க அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஜாயின் பட்டன் கிளிக் பண்ணி ஒரு மெம்பரா ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவின் பெஸ்டான 10 கமெண்ட்ஸ் அடுத்த வீடியோல நீங்க பார்க்கலாம். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். முருகனுடைய ஏழாவது படை வீடுன்னு புகழப்படும் மருதமலை மேற்கு தொடர்ச்சி மலையில கோவை மாநகரத்துல 14 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. மூன்று புறமும் மலைகளால சூழப்பட்டு 500 அடி உயரத்துல உள்ள மலை கோவில 837 படிகள் வழியே மேலேயும் சாலையில் வாகனங்கள் மூலமாகவும் செல்லலாம். மருதமலை அடிவாரத்தில் தோன்றிய விநாயகர் கோவிலும் உள்ளது. இவரை வழிபட்ட பின்னரே பக்தர்கள் மலை ஏறுவர். இந்த பகுதி முழுவதும் மருத மரங்கள் நிறைந்த வனப்பகுதியாக இருப்பதனால மருதமலை என்று பெயர் பெற்றது. மருதமலை மீது குடிக்கொண்டுள்ள முருகனை மருதமலையான் என்றும் மருதாச்சல மூர்த்தி எனவும் அழைக்கின்றனர். மருதமலை படிகளில் ஏறும் பாதையில் இடும்பன் சந்நிதியும் உள்ளது. இங்கு உருண்டை வடிவமான பாறையில் காவடியை சுமந்து செல்லும் தோற்றத்தில் இடும்பனை தரிசிக்க இயலும். குழந்தை பேறு இல்லாதவர்கள் இடும்பனை வணங்கி குழந்தை பாக்கியமும் பெறுவர். குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான். தன்னை தவமிருந்து வழிபடுபவர்கள் அனைவரையும் மேலான நிலைக்கு உயர்த்துவன் முருகன். சுயம்பு மூர்த்தியாக வீற்றிருக்கும் மருதமலை கோவில் 1500 ஆண்டுகளுக்கும் மேலாக பழமை வாய்ந்ததாக கருதப்படுகிறது. ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒவ்வொரு தனிச்சிறப்புகளும் புராண கதைகளும் உள்ளது. அந்த வகையில இந்த மருதமலை கோவிலுக்கும் ஒரு புராண கதைகள் உண்டு. இங்கு கோவில் கொண்டிருக்கும் முருகன் பழனி மலையில் வீற்றிருக்கும் முருகனாக கருதப்பட்டு தண்டாயுதபாணி எனவும் அழைக்கப்படுகின்றார். 18 சித்தர்களில் ஒருவரான pampati siddar தனது மனித வாழ்க்கையில் பாம்புகளை பிடித்து அதன் விஷத்தை சேமித்து விற்பதே பாம்பாட்டி சித்தரின் தொழில். இவர் விஷமுறிவு மூலிகைகளை பற்றி அறிந்திருந்ததால் அந்த ஊரில் பாம்பு கடிக்கு சிறந்த வைத்தியராகவும் திகழ்ந்தார். ஒரு முறை மருதமலை அடிவாரம் வந்தபோது pampati siddar பற்றி அறிந்தவர்கள் மலை மேலே நவரத்தினம் மாணிக்கக்கல் உடைய நாகசர்ப்பம் உள்ளது எனவும் இந்த பாம்பை பிடித்தால் கோடீஸ்வரனாகி விடலாம் என ஆசை கூற பாம்பாட்டி சித்தர்க்கு ஆசை ஏற்பட மருதமலை ஏறி மாணிக்கக்கல் உடைய பாம்பை தேடினார். அப்பொழுது திடீரென பலத்த சிரிப்பொலி கேட்டு திரும்பினார். அங்கே மிகப்பெரிய பிரகாசமான ஒளியோடு சாட்டை முனி சித்தர் நின்றார். இங்கு என்ன தேடுகிறீர்கள் என வினாவினார். அதற்கு pampati siddar, நான் நவரத்தின பாம்பை பிடிக்க வந்தேன், அதை காணவில்லை என்றார். இதை கேட்டு மீண்டும் சாட்டை முனி சிரிக்கத் தொடங்கினார். நவரத்தின பாம்பை உனக்குள் நீயே வைத்துக் கொண்டு வெளியே தேடுகின்றாயே, இது பயனற்ற செயல் அல்லவா என கூறினார். உடலுக்குள் இருக்கும் குண்டலினி பாம்பை அறிய முயற்சி செய் என கூறினார். அதன்படியே இந்த மருதமலை குகைக்குள் தியானத்தில் இருந்து pampati siddar இறுதியில் முருகனின் காட்சியை பெற்று கூடுவிட்டு கூடு பாயும் வல்லமையும் பெற்றார். நம்முடைய உடலில் காணப்படும் மிக முக்கியமான சக்தி இந்த குண்டலினி சக்தி. இது முதுகெலும்பின் அடிப்பகுதியில் இருக்கும். வெளிவரும்போது பாம்பு ஊர்ந்து வெளியேறுவது போல் இருக்கும். இந்த சக்தி வெளிப்பாடு நமக்கு மன அழுத்தம், கவலை மற்றும் பயம் இவற்றை களைத்து மன மற்றும் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. பழங்காலம் முதல் செய்து வரும் இந்த தியானம் நம் மனம் மற்றும் உடல் வலிமையை மேம்படுத்த உதவுகிறது. குண்டலினி தியானம் செய்து வந்தால் நினைவாற்றல், சுவாச உடற்பயிற்சி, மன ஆரோக்கியம், அறிவாற்றல் ஆரோக்கியம் போன்றவற்றை மேம்படுத்த முடியும். உங்கள் மனதில் எழும் தோல்வி குறித்த பயம் இவற்றை களைய இது சிறந்து விளங்குகிறது. நீங்கள் முன்னேறும் போது இந்த உணர்வுகள் தீவிரம் அடையக்கூடும். சோர்வு, பயம் உங்களை தொற்றும் போது இந்த தியானம் செய்யலாம். உங்க ஆன்மாவை அமைதிப்படுத்த, புத்துணர்ச்சி ஊட்ட இந்த குண்டலினி தியானம் செய்து வாருங்கள். வாழ்க்கையில் ஏற்படும் கஷ்ட நஷ்டங்களை, மன அழுத்தங்களை சமாளிப்பது மிகவும் கடினமானதாகும். உங்களை சுற்றி பல அதிர்ச்சிகரமான சம்பவங்கள் நிகழும் போது அதில் நீங்கள் சிக்கி தவிப்பதை உணரலாம். எனவே அந்த மாதிரியான சமயங்களில் செய்வது உங்க முழு திறனையும் நீங்கள் உணர உதவி செய்யும். thirupugal மற்றும் காஞ்சி புராணங்களில் மருதமலை சிறப்புகளை விளக்கியுள்ளார். மருதமலையான், மருதமலை முருகன், மருதாச்சலமூர்த்தி என பல பெயர்களை போற்றி துதிக்கின்றனர். ஒரே பிரகாரத்தோடு அமைந்துள்ள இந்த கோவில் மகா மண்டபம், அர்த்த மண்டபம், கருவறை என முறைப்படி அமைந்துள்ளது. கருவறையில் அழகே வடிவமாக முருகப்பெருமான் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றார். கருவறைக்கு முன்னால் முருகப்பெருமானை நோக்கிய வண்ணம் அவருடைய வாகனம் மயில் நின்றிருக்கின்றது. அதற்கு பின்னால் பலிபீடமும் கொடிமரமும் அமைந்துள்ளது. இதன் அருகே தனி சந்நிதியில் வலம்புரி விநாயகர் அருள்பாலிக்கின்றார். இந்த விநாயகர் தான் தோன்றிய விநாயகர் சிலையாகும். இங்கு வள்ளி தெய்வானையோடு அருள் புரியும் முருகப்பெருமானை வழிபட்ட பின்னர் பஞ்சமுக விநாயகரை தரிசித்து அதன் பிறகு மூலவரை வணங்க வேண்டும். பின்னர் பட்டீஸ்வரர், மரகதாம்பிகை, வரதராஜ பெருமாள், நவகிரக சந்நிதி என வழிபட வேண்டும். தென்புறத்தில் அமைந்துள்ள படிக்கட்டுகள் வழியாக கீழே இறங்கி கிழக்கு திசை நோக்கி சென்றால் அப்பகுதியில் pampati siddar சந்நிதிக்கு பின்புறம் வற்றாத ஊற்று ஒன்று அமைந்துள்ளது. எப்பொழுதும் நீர் சுரந்து கொண்டே இருக்கும் இந்த ஊற்று தண்ணீரை கொண்டுதான் முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்யப்படுகிறது.
மருதமலை முருகன் கோவிலில் உள்ள விநாயகர் சந்நிதியின் பின்புறத்தில் ஒன்றாக பின்னி பிணைந்தபடி பழமையான 5 மரங்களை காணலாம். இதனை பஞ்ச விருட்சம் என்றழைக்கின்றனர். அதிசயமான இந்த மரத்தில் குழந்தை வரத்துக்காக வேண்டிக் கொள்ளும் பெண்கள் தொட்டில் கட்டுகின்றனர். நீண்ட காலமாக திருமணம் கைகூடாமல் இருப்பவர்கள் இந்த திருக்கோவிலுக்கு வந்து சுவாமிக்கு பொட்டு, தாலி, வஸ்திரம் போன்றவற்றை சமர்ப்பித்து கல்யாண உற்சவத்தை நடத்தினால் விரைவில் திருமணம் கைகூடும். மேலும் குழந்தை பேறு இல்லாதவர்கள் தம்பதி சமேதரராய் வந்து இந்த கோவிலுக்கு தொடர்ந்து 5 வெள்ளிக்கிழமைகள் வந்து வழிபாடு செய்தால் குழந்தை பேறு வாய்க்கும் என்பது பக்தர்களின் அனுபவ உண்மையாகும். காமதேனு பசு இம்மலையில் பசி நீங்க மருத மரத்தின் கீழ் இருந்த நன்னீரை பருகியதாக புராணங்கள் சொல்லப்படுகின்றது. pampati siddar சந்நிதியிலேயே பாறையில் நாகர் ஒன்றும் உள்ளதாகவும் pampati siddar சந்நிதிக்கு செல்லும் பாதையில் சப்த கன்னிமார் சந்நிதியும் அமைந்துள்ளது. நாள்தோறும் ராஜ அலங்காரம், விபூதி காப்பு, சந்தன காப்பு என 3 அலங்காரங்களோடு காட்சி தருகிறார். கூடுவிட்டு கூடு பாயும் வல்லமை கொண்ட pampati siddar இன்றும் முருகப்பெருமானை வழிபாடு செய்வதற்காக குகையில் இருந்து மருதமலை சுரங்கப்பாதை வழியாக செல்வதாக அங்குள்ள மக்கள் சொல்கின்றனர். மேலும் குகையில் pampati siddar நடனம் ஆடுவதை கண்டதாக இன்னும் சில பேர் கூறி வருகின்றனர். இந்தியாவில் உள்ள 12 ஜோதிர்லிங்க தலங்களில் ஒன்றான ஸ்ரீசைலத்தில் உள்ள மிகப்பெரிய ஸ்ரீ பிரம்மராம்பிகை சமேத மல்லிகார்ஜுனேஸ்வரர் ஆலயம் மருத மரத்தை தலவிருட்சமாக கொண்டுள்ளது. இடும்பனை வணங்கி சற்று மேலே சென்றால் குதிரை குழம்பு என்ற சுவடு உள்ளது. இதற்காக எழில்மிகு மண்டபம் அமைக்கப்பட்டுள்ளது. முருகப்பெருமான் சூரர்களை வெற்றி கொள்ள புறப்படும் போது அல்லது வெற்றியோடு திரும்பி வரும்போது குதிரை குழம்பு படிந்த இடம் என கூறப்படுகிறது. திருடர்கள் திருடிச் செல்ல அவர்களை முருகப்பெருமான் தேடிச் சென்றபோது ஏற்பட்ட குதிரை குளப்படியாகவும் இருக்கலாம் என கருதப்படுகிறது. பொதுவாக அரச மரத்தடியில் காணப்படும் விநாயகர் இங்கு அரசு, அத்தி, வேம்பு, வன்னி, கொரக்கட்டை என 5 மரங்களுக்கடியில் 5 முகங்களோடு காட்சி அளிக்கிறார். தமிழ் வருட பிறப்பு, வைகாசி விசாகம், ஆடி கிருத்திகை மற்றும் ஆடி 18, விநாயகர் சதுர்த்தி, நவராத்திரி, கந்தசஷ்டி கவசம், சூரசம்ஹாரம் மற்றும் திருக்கல்யாணம் என விழாக்கள் வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. கார்த்திகை தீபம், ஆங்கில புத்தாண்டு, thaipusam, வள்ளி தெய்வானை திருக்கல்யாணம் மற்றும் பங்குனி உத்திரம் போன்ற நிகழ்ச்சிகளும் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. மலேசியாவின் அடையாளமாக பார்க்கப்படும் பத்துமலை முருகனின் வரலாற்றை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அதிக எண்ணிக்கையிலான வழிபடக்கூடிய கோவில்களில் ஒன்று பத்துமலை குகை முருகன் கோவிலாகும். இந்த கோவில் மலேசிய தலைநகர் கோலாலம்பூரை அடுத்து 13 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இங்குள்ள பெருமான் சுப்பிரமணிய சுவாமி என்று அழைக்கப்படுகிறார். இந்த பத்துமலை குகை முருகன் கோவில் இந்துக்கள் தவிர சீனர்களும் தங்கள் குறை தீர வேண்டிக் கொள்வதோடு இந்துக்களைப் போல் அலகு குத்துதல், காவடி எடுத்தல் போன்ற வேண்டுதலுடன் அந்த நேர்த்திக் கடன்களையும் செலுத்துகின்றனர். இந்து மதத்துக்குரிய கோவிலாக இருந்தாலும் மத பாகுபாடின்றி அனைவரும் வந்து வணங்கும் கோவிலாக உள்ளது. பத்துமலை முருகன் கோவில் தைப்பூச திருவிழா சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்த கோவில் 1801ஆம் ஆண்டில் அமைக்கப்பட்டிருக்கிறது. அப்பொழுது இந்த முருகனை தரிசிக்க கரடுமுரடான பாதையில் செல்ல வேண்டியிருந்தது. அதன் பின்பு 938ஆம் ஆண்டில் இந்த மலை கோவிலுக்கு செல்ல 272 படிக்கட்டுகளை கொண்ட 3 நடைபாதைகள் அமைக்கப்பட்டுள்ளது. இதை தவிர தனியே ரயில் பாதை ஒன்றும் அமைக்கப்பட்டுள்ளது. இவ்வழிகளை பயன்படுத்தி தரையில் இருந்து 400 அடி உயரத்தில் உள்ள கோவிலுக்கு சென்று சுப்பிரமணிய சுவாமியை தரிசித்து வரலாம். ஒரு காலத்துல ஒரு அடை பாதையாக சென்று மலையில் இருக்கும் முருகப்பெருமானை வழிபட்டு வந்த காலம் மாறி இன்று உலக அளவில் புகழ் பெற்று விளங்குகிறது இந்த பத்துமலை திருத்தலம். சுற்றுலா பயணிகள் பார்த்து கேவ் என செல்லமாக அழைக்கின்றனர். இந்த பத்துமலை முருகனுக்கு ஒரு புராண கதையும் சொல்லப்படுது. இந்த பத்து மலையில 2 குகைகள் உள்ளது. ஒன்று மிகவும் ஆழமாக செல்வதாகவும் மிகவும் இருண்டதாகவும் உள்ளது. மற்றொரு குகையில்தான் முருகன் கோவில் கொண்டிருக்கிறார். தமிழில் அருமையான புலவர்களில் ஒருவர் நக்கீரர். அவர் திருப்பரங்குன்றத்தில் ஒரு குளக்கரையில் அமர்ந்து சிவ வழிபாடு செய்து கொண்டிருந்தார். அந்த வழிபாட்டு நேரத்தில் மரத்திலிருந்து ஒரு இலை கீழே விழுகிறது. அந்த இலையின் பாதி நீரிலும் மற்றொரு பாதி நிலத்திலும் விழுகிறது. நீரில் விழுந்த பகுதி மீனானது, நிலத்தில் விழுந்த மற்றொரு பாதி தவளையானது. மீன் நீரிலும் தவளை நிலத்திற்கும் அதன் மீதி பகுதியை இழுக்கத் தொடங்கியது. பூஜையில் இருந்து கவனம் தவறிய நக்கீரர் இதை பார்த்து அதில் கவனத்தை செலுத்தினார். அங்கு தோன்றிய ஒரு பூதம் நக்கீரரை பிடித்து ஒரு குகையில் அடைத்தது. பூஜையில் கவனம் சிதறியவர்களை பிடித்து குகையில் அடைப்பதுதான் இதனுடைய வேலையாகும். இதற்கு முன்பு 999 பேரை குகையில் அடைத்து வைத்திருந்தது. நக்கீரரையும் சேர்த்து 1000 பேர் ஆனதும் அவர்களை உண்பதுதான் அந்த பூதத்தின் திட்டமாகும். குகையில் அடைக்கப்பட்ட நக்கீரர் தன்னை விடுவிக்குமாறு முருகனை நோக்கி பாடினார். அதுதான் திருமுருகாற்றுப்படையாகும். அப்படி வேண்டிய மாத்திரத்தில் முருகனின் வேல் புறப்பட்டு வந்து குகையை கிழித்து அங்கிருந்தவர்களை காப்பாற்றியது என புராணங்கள் சொல்லப்படுகிறது. அர்த்தசாம பூஜையின் போது மட்டுமே ஆபரணம் கிரீடம் ஏதும் அணியாமல் தண்டாயுதபாணியாக வேட்டி மட்டும் அணிந்தவராக முருகனை தரிசிக்கலாம். இந்த வீடியோல முருகனின் 7ஆம் படை வீடான மருதமலையின் தல வரலாற்றையும் முருகன் நிகழ்த்திய அதிசயத்தை பற்றியும் இன்றளவும் நிகழும் பாம்பாட்டி சித்தரின் கூடு விட்டு கூடு பாய்ந்து முருகனுக்கு செய்யப்படும் பூஜையை பற்றியும் தெரிஞ்சுக்கிட்டோம். நீங்க மருதமலை முருகன் கோவிலுக்கு போயிருக்கீங்கன்னா மருதமலை முருகான்னு கமெண்ட் பண்ணுங்க.
அதோட இந்த வீடியோ பத்தின உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு முருக பக்தரான உங்களுடைய நண்பருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி ஆன்மீக தகவல்களை பத்தி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை தொடர்ந்து காணலாம். நன்றி.